அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்று நான் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தா சிம்மராசி. சிம்மராசி எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் குணநலங்கள் என்ன, அவர்களின் வேலைகள் என்ன என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவை புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் வந்து ஒரு துணிச்சலான தைரியமான ஆளுமைத்தன்மை கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் தன் வந்து அடுத்தவங்களை தன் வச படுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, இவங்களுக்கு தன் வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சிங்கம் போன்ற ஒரு பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவர்கள் வந்து பெருந்தன்மை, பெரும்போக்கான பரந்த மனசு உடையவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராசிக்காரர்கள். யாருக்கும் வந்து இவங்க உதவி செய்ய தயங்க மாட்டாங்க. உதவி செய்ய நிறைய விருப்பப்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா இந்த ராசிக்காரங்க உதவி செய்யக்கூடிய தன்மை கொண்டவருங்க. பிறருக்கு ஒரு துன்பம், ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் அதை தன்னுடையதாக எடுத்துக்கிட்டு மனசு ரொம்ப சஞ்சலப்பட்டு படக்கூடிய பட்டு அதற்கான அதற்கான வழிகளை இவங்க அந்த அவங்க அடுத்தவங்களோட வழியை தன் வழியாக நினச்சி அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு பரந்த எண்ணம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள். இரக்க குணமும் இவங்கள்ட்ட நிறையா உண்டு. சரி, இந்த சிம்மராசிக்காரர்களை வந்து ஒரு கூட்டத்தில் பார்த்தோன்னு வச்சுங்க, தனித்தன்மையாக இவங்க தெரிவாங்க. ஒரு தலைமை, ஒரு தைரியமானவர்களாக இருப்பாங்க. ஒரு ஆளுமைத்தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். இவர்கள்ட்ட வந்து தைரியம், பார்ப்பதற்கு ஒரு அரசன் போல ஒரு தோற்றம் உடையவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து யாரிடம் வந்து இவருங்க வழியக்க என்ன செய்ய மாட்டாங்க, வீண் சண்டைக்கோ வாக்குவாதத்திலேயோ ஈடுபடாமல் இரு இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்கள். ஆனால் இவங்களை சீண்டினால் என்ன பண்ணுவாங்க, எந்த அளவுக்கும் இவங்க எல்லையை மீறி போகக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்டவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். யார் வம்புக்கும் இவங்க போக மாட்டாங்க. ஆனால் வம்பு வழக்கு ஒரு வார்த்தைன்னு வந்துட்டால் இவங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட குணம் கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள்ட்ட எதிரிகள் வந்து தோற்று தான் போவாங்களே தவிர ஜெயிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அந்த மற்றவங்களுக்கு கிடையாது. இவர்களை எதிர்ப்பவங்க என்ன செய்வாங்க, தோல்விகளை தான் சந்திப்பாங்களே சந்திப்பாங்களே தவிர இவங்களை வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த சிம்மராசிக்காரர்கள் கண்டாலே எல்லாரும் ஒரு பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தான் இவங்க இருப்பாங்க. இவங்க நடவடிக்கைகள் செய்ய செயல்கள் செயல்களும் இருக்கும். ஆனால் இவங்க வந்து தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னே இருந்தாலும் மற்றவங்க என்ன செய்வாங்க, இவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவில் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னா, இவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா பிறரை கவரக்கூடிய அளவில் இருக்கும். இனிமையாக பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இவங்கள்ட்ட பேசினா தேவலாம் அப்படின்ற அளவில் பிறரை வந்து தன் வசப்பட வ வசப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கள் வந்து இனிமையாக இருக்கும். சரி, கொஞ்ச பிறருக்கு வந்து பிறருக்கு என்ன தோணும், கொஞ்ச நேரம் இவங்கள்ட்ட பேசினால் தேவலாம், கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இவங்களோட பேச்சு வசீகர பேச்சாகவும் இருக்கும். அடுத்து இவர்கள் வந்து மற்றவர்கள் வந்து வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றலும் இவங்களுக்கு இருக்கும். ஒரு பொதுவான இடங்களில் ஒரு பலரையும் வந்து ஒரு கமாண்ட்டு கமாண்டோ அப்படின்னு சொல்கிறோம், கமாண்டோ மாதிரி வழிநடத்தி செல்லக்கூடிய அளவுக்கு இவங்க தலைமையான விஷயங்கள்லையும் இந்த சிம்மராசிக்காரங்கள் ஈடுபடக்கூடிய தன்மையும் உண்டு. அடுத்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எப்போதும் ஒருவித காதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா எதை வேணாலும் சொல்லலாம், என்ன அப்படின்னு அதையும் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை துணையோடையோ பிள்ளைங்கள் கூடயோ இல்லை பிறர் மீது வந்து பிறர் உயிர் மீது கூட இவங்க அதிகமான ஒரு அன்பு செலுத்தக்கூடிய அளவில் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து இவர்களுக்கு ஒரு தனித்துவ ஞானத்தில் இருப்பாங்க, தத்துவ ஞானம் இருக்கும். சரி, பிறருக்கு வந்து உபதேசம் பண்ணுறதுலையும் வந்து இவங்க இவங்க வந்து ஒரு தனித்தன்மையாக இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. அடுத்து இவங்க வந்து எப்போதும் வந்து உச்சத்தில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இவர்களுக்கு வந்து மலைகள், காடுகள் இதை இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க ரொம்ப விரும்பி ரசிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அப்போ என்ன செய்வாங்க, அடிக்கடி பிரயாணம் போகக்கூடிய ஆசைப்படக்கூடியவர்கள், இப்போ பிரயாணம் போகக்கூடிய ஆசைப்படக்கூடியவங்க. அது எது எது பிடிக்கும், மலை மலைப்பகுதியான பாங்கான இடங்களுக்கு இவங்க செல்ல ஆசைப்படுவாங்க. அடுத்து காடுகள், மரங்கள் நிறைந்த அடர் காடுகள் நிறைந்த ஒரு இடத்துக்கு இவங்க போக ரொம்ப விருப்பப்படக்கூடியவங்க யார், காடு, மலை இந்த மாதிரி பிரதேசங்களுக்கு இவங்க சுற்றுலா செல்வதற்கு கூட இவங்களுக்கு ஆசைப்படக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க.
அடுத்து இவங்க இந்த ராசிக்காரங்க எப்போதும் எது மாதிரி செயல்படுவாங்கன்னா அக்கினி அக்கினி மாதிரி அக்கினி கதிர்கள் போல செங்கதிர்கள் போல இவங்க என்ன செயல்படுவாங்க. அக்கினி போல் அனல் பறக்கும் செயல்களையும் செய்வாங்க. அவங்களுடைய வார்த்தைகளும் இருக்கும், அவங்களோட பேச்சுக்கள்லையும் அது வெளிப்படும். அப்புறம் இவங்க வந்து இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது அதிர்ஷ்டம் வந்து இவங்களுக்கு கிடைச்சே தீரும். எந்த ஒரு வகையிலாவது இவங்க அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்க உணவு எப்படி அப்படின்னு பா பார்த்தோன்னா காரத்தை காரம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. அப்படின்னா என்ன, காரசாரமான உணவு இவங்களுக்கு ரொம்ப விரும்பக்கூடிய அளவில் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்களுடைய தகப்பன் வந்து அப்போ த தகப்பனார் வந்து ஒரு பெருமையான ஒரு நபராக தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பெருமையான நபர்னா என்ன, நான் இன்னார் பொண்ணு, நான் இன்னார் பையன், ஏன்னா வந்து இவங்க சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு அவங்களுடைய தந்தையும் இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுடைய பெற்றோர் இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. அடுத்து இவர்கள் தலைமையானவர்களாகவும் முதன்மையானவர்களாகவும் தைரியம், தன்னம்பிக்கை, மிக வலிமையாகவும் வலிமை மிக்கவராகவும் ஒரு பெரிய திறமையானவங்களும் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. சரி, இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வேலைகள் தொழில்கள் செய்வாங்க என பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு தலைமை அதிகாரியாக இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு தொழிலை செஞ்சாலும் அங்கே வந்து ஒரு தலைமையான பண்போடு தான் இவங்க அங்கே செயல்படுவாங்க. இவர்களில் வந்து பெரும்பாலானோர் என்ன செய்வாங்க, அந்த சிம்மராசிக்காரங்க வந்து கவர்மெண்ட் வேலை அப்படின்னா அரசு வேலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசு வேலைகள் ஒரு அதிகாரம் கொண்ட துறைகளில் தான் இவங்க இருப்பாங்க. ஒரு அதிகாரத்தன்மையான ஒரு வேலைகளில் இந்த சிம்மராசிக்காரங்கள் மேக்சிமம் இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. அப்படியே இல்லைன்னாலும் அரசு சார்ந்த துறைகளில் இவங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அரசால் வந்து இவங்களுக்கு என்ன கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு முறையாவது மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. இவங்களுக்கு எப் ஏதாவது ஒரு துறையிலாவது மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரமும் அரசால் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு எப்போதும். இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரை ஒரு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அங்கே என்ன செய்வாங்க, தலைமையாக அதிகார அமைப்பில் இருப்பாங்க. அதிகார தோரணையோட அதிகார அமைப்பில் தான் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு குடும்ப உறுப்பினர், ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் பெண்களாக இருந்தால் கூட இவங்க என்ன செய்வாங்க, அந்த வீட்டில் இவங்களுடைய அதிகாரத்தில் தான் அந்த குடும்பமே ஆளுமைக்குள்ளே கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஆளுமை பண்ணுற அளவுக்கு ஒரு தலைமை பண்பும் ஒரு அதிகாரம் சொல்வாக்கும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த சிம்மராசிக்காரங்களை வந்து ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பிறரை வந்து கவரக்கூடிய தோற்றம் இவங்கள்ட்ட இருக்கும். ஒருவித ஈர்ப்பு தன்மை உடையவர்களாக தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து இவர்களுக்கு என்ன ஒரு மருத்துவ ரீதியான ஒரு பாபத்துவம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு வந்து இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கும். அப்போ அடிக்கடி என்ன செய்யணும், இதயத்தை போய் செக் பண்ணுற அளவுக்கு மருத்துவரை பார்த்து அவங்க கவனிச்சுக்கணும். அடுத்து இரத்த ஓட்டில் இரத்த ஓட்டத்தில் தடை ப ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு உண்டு. இதனை இவர்கள் வந்து என்ன செய்யணும், அடிக்கடி மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிட்டு தன்னுடைய ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இவங்களுக்கு வயிறு வயிறு போன்ற இடங்களில் பலவீனமாக வலியை கொடுக்கக்கூடியது, வயிறு உபாதையை கொடுக்கக்கூடியது, வயிறு பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். இவர்கள் வந்து எப்போதும் ஒரு தைரிய வீரியத்தோடு இருக்கக்கூடியவங்க. அடுத்து வந்து இவங்களுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சத்வ குணம் அப்படின்னு பேர். சத்வ குணம் அப்படின்னு ஒரு குணம் படைச்சவங்க. அடுத்து இவங்க குலம் என்ன அப்படின்னா சத்திரிய குணம். அப்படின்னா என்ன அப்படின்னா சத்திரியன் அப்படின்னா அரசன், அரசாளக்கூடியவன், ஒரு ராச சேவை செய்யக்கூடியவன் அப்படிங்கிறதான் இந்த சத்திரிய குணம். அப்படின்னா அரசனுக்கு நிகரானவன் அப்படிங்கிறது பொருள் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இவர்களுக்கு வந்து என்னென்ன தசா காலங்கள் வந்தால் அசுப காலங்களாக இருக்கும், எப்பெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய மூன்று நட்சத்திரக்காரங்களும் இந்த ராசியில் உள்ளவங்க. இவங்களுக்கெல்லாம் எப்போதெல்லாம் இந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது பத்திரமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா என்னென்ன தசை அப்படின்னு பார்த்தா புதன் தசை வரும்போதும் சுக்கிர தசை, ராகு தசை, இந்த மூன்று திசைகளும் வரும்போது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகளை கொடுக்கும். கஷ்டமான சூழ் சூழ்நிலைன்னா என்ன, தொழில் பாதிக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சச்சரவு ஏற்படக்கூடிய தன்மை, எல்லாத்தையுமே படிக்கிறதுல கொஞ்சம் மந்தமான தன்மை, இப்படி எல்லாத்தையும் கொடுத்து இந்த மூணு திசைகளும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக ஆகக்கூடிய தன்மை. அடுத்து எப்போ நல்ல திசை நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு நல்ல நல்ல தான் நடக்கிற நடக்கக்கூடிய தசைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, குரு தசை, கேது தசை இப்படின்னு இந்த தசை இந்த தசாப்பட்ட காலங்களில் ஃபுல்லாக தசாக்கள் புத்திகள் வரும்போதெல்லாம் இவங்களுக்கு நல்ல பொற்காலம்னு சொல்லலாம். நல்லபடியாக இவங்களுக்கு எந்த குறையும் இல்லாத ஒரு நல்ல அமைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அடுத்து இந்த சிம்மராசிக்காரங்கள் ஒரு ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஆண் கிரகம்னா என்ன? அந்த சிம்மராசியில் பெண்ணாக பிறந்திருந்தா கூட ஒரு ஆளுமைத்தன்மை, ஒரு ஆண்மகன் மாதிரி செயல்படக்கூடிய தன்மை. அதால் ஒரு ஆண் கிரகம் இது வந்து இந்த சிம்மராசி ஒரு ஆண் கிரகம். அடுத்து இது என்ன வீடு அப்படின்னு கேட்டால் ஸ்திர வீடு. ஜாதக ரீதியாக ஸ்திர வீடு இந்த சிம்மராசிக்கு. அடுத்து இந்த கிரகம் வந்து நெருப்பு கிரகம், அக்னி. அக்னி மாதிரி இவங்களுடைய வார்த்தை, பேச்சு, செயல்பாடு எல்லாமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து வந்து இந்த குரூர எண்ணம் கொண்டவங்கள், ஒரு வந்து குரூர எண்ணம் கொண்டவர்கள் இந்த சிம்மராசிக்காரங்க. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பார்த்தா சிவனை க நல்ல சிவபக்தனாக இருக்கிறது, சிவத்தன்மை கொடுக்குறது, சிவனை வந்து நிறைய நேசிப்பாங்க, சிவபெருமானை வணங்குவாங்க அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்க. இந்த இந்த சிம்மராசியோட தசா என்ன திசை திசை திசைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இது கிழக்கு திசை அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசிக்காரங்கள் பெரும்பாலானோர் என்ன செய்வாங்க, பெரும்பாலானோர் உயரமாக இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் வேணால் கொஞ்சம் அரை அரை உயரமாக இருக்கலாம். நிறைய பேர் உயரமாக இருக்கக்கூடிய அவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. அடுத்து வந்து இந்த ராசியில் வந்து ஜலம் இல்லாத ராசி அப்படின்னா நீர்த்தன்மையே இல்லாத ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோன்னா சிம்ம ராசி. சரி, இதுவரையும் வந்து சிம்ம ராசிக்கு தேவையான பதிவுகளை சொல்லியாச்சு. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.